உரிய நடைமுறையை மீறி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் எந்தவொரு அவசியமும் இன்றி அரச வணிக கூட்டுத்தாபனத்தினூடாக ஒன்பது கோடி ரூபாவுக்கும் அதிகமான நிதியை செலவிட்டு ஐம்பது தற்காலிக நெல் களஞ்சியங்களை இறக்குமதி செய்தமை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணைகளுக்கு அமைய சரித்த ரத்வத்தை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்டார். ரத்வத்து அப்போது பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகராகவும் கடமையாற்றியிருந்தார். சந்தேக நபர் இன்று பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து அளவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதுடன் மாலை மூன்று பதினைந்து அளவில் மன்றின் வளாகத்தில் மின் துண்டிக்கப்பட்டதால் பிரதம நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் ஆஜர்படுத்தப்பட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பிரதமரின் சிரேஷ்ட ஆலோசகராக கடமையாற்றியதுடன் அரச வணிக கூட்டுத்தாபனத்திற்கு பொருட்கள் மற்றும் சேவைகளை கொள்வனவு செய்வதற்கான நடைமுறையை பின்பற்றாது அவரினால் பெயரிடப்பட்ட தனிப்பட்ட நிறுவனத்தினூடாக கூட்டுத்தாபனத்திற்கு அவசியமற்ற தற்காலிக நெல் களஞ்சியங்களை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இதன்போது சம்பவம் தொடர்பில் விடயங்களை முன்வைத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையினால் ஒன்பது கோடியே தொன்னூற்று ஆறு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் எழுபது சதம் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொருட்களை இறக்குமதி செய்து குறித்த தனியார் நிறுவனத்திற்கு மேலதிக லாபத்தை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் இவ்வாறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இழைத்துள்ளதால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு அதிகாரிகள் மன்றில் கோரிக்கை விடுத்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுப பிரேமரத்ன பிணை கோரிக்கையை முன்வைத்தார். விடயங்களை ஆராய்ந்த பிரதமர் நீதவான் சந்தேக நபரை பிணையில் விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த வெள்ளிக்கிழமை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட அரச வணிக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஹுசைன் அகமது பைலாவும் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்.